90களில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக நடிகர் ராஜீவை மறந்துவிட முடியாது. 1981ஆம் ஆண்டு ரயில் பயணங்களில் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஒரு நடிகராக அறிமுகமான rajeev இதுவரை தமிழ், கன்னடம் என பல மொழிகளில் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். 90களின் பிற்பகுதியில் காதல் கோட்டை, வாலி, எங்கள் அண்ணா, வானத்தைப் போல, ஜெயம் உள்ளிட்ட ஏராளமான திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து அசத்தி இருந்தவர் தற்போது எந்த திரைப்படத்திலும் தோன்றுவதில்லை. ராஜீவை பொறுத்தவரை மதுரையை பூர்வீகமாக கொண்டவர். இவர் பெங்களூரில் கல்லூரி படிப்பை முடித்தவுடன் வேலை தேடிக் கொண்டிருந்த போது இளம் வயதிலேயே இவரது பெற்றோர் இறந்துவிட சினிமாவில் ஒரு கதாநாயகனாக வேண்டும் என்ற ஆசையில் பல வாய்ப்புகளை தேடினார் rajeev. ஒரு கட்டத்தில் சரியான வாய்ப்பில்லாமல் ஹோட்டல்களில் வெயிட்டராக வேலை பார்த்தவர் பின் ஒரு டப்பிங் கலைஞராக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி பின்னர் ஹீரோ ஆசையை விட்டு பல திரைப்படங்களில் வில்லன் மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து வந்தார். தற்போது rajeev 60 வயதை கடந்த சூழ்நிலையில் என்ன ஆனார், எதற்காக திரைப்படங்களில் நடிக்காமல் இருக்கிறார் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கிறது.